Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரட் சட்னி தான் செய்ய போகிறோம். அதுவும் டேஸ்டியாக எம்மியாக ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். அஞ்சு இட்லி பத்து தோசை சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அதோட டேஸ்ட்டும் மனமும் அப்படியே குறையாமல் இருக்கும். அந்த சட்னி எப்படி செய்யலான்றது நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாங்க பொரிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா செவக்க வந்து வறுத்துக்கணுங்க. ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் உளுத்தம் பருப்பு வந்து வள வறுத்துக்கிறேங்க. இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா வந்து செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுக்கிறதுனால நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வறுந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே வச்சுருக்கிற பொருளை தான் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை நீட்டு வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து மூணு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டேன், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வ வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு வந்து லைட்டாக வந்து கண்ணாடி பதத்த அளவுக்கு வந்து வதங்கினா போதுங்க. அந்த அளவுக்கு வதங்கினா நமக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்தால் போதும். நான் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து புதினா இருந்தால் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா அப்படியே இதையும் வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து அடுத்து வந்துட்டு நம்ம வந்து கேரட்டு துருவி வச்சு கேரட் வந்து ஒரு மூணு கேரட் வந்து இதில் சேர்த்துருக்கேங்க. நம்ம வந்து நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம். நான் வந்து துருவி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இந்த கேரட் வந்து வதக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து அரைக்க போகிறோங்க. இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக நமக்கு சப்புன்னு இருக்கும், அதனால கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா கூடுதலாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வதங்கின பிறகு நம்ம எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு இருக்குன்றது இந்த சட்னி வந்து பார்த்துடலாம். இப்போ நல்லா ஆற வச்சு நீங்கள் மிக்சி சாரில் வந்து அரைச்சிக்கோங்க.
இப்போ நம்ம ஃபுல்லாக வதக்கிட்டோம். நல்லா ஆற வச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா ஆறி வரட்டுங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து இப்போ அரைக்க போகிறோங்க. இப்போ நல்லா இது வந்து ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு ப பதத்தில் தான் வந்து அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்றது சட்னி வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் தேங்காய் சட்னி, புதினா சட்னி நான் வந்து நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நம்மளோட சேனலில் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்வீட் ஆகட்டும், காரமாகட்டும், இந்த மாதிரி சட்னி வகையாகட்டும் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி தாளிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க, மேலே வந்து தெரிச்சிடும். பார்த்து சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. கடுகு வந்து மேலே தெரிச்சிட்டு அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவைக்கு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்க்க போகிறோம். சட்னியில் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ க கருவேப்பிலை எல்லாமும் பொரிஞ்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனைக்காக இருந்தால் உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நம்ம வந்து பொரித்த இந்த பொருட்களை எடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்ச சட்னியோடு இந்த சேர்க்க போகிறோம். இப்போ வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி நாம் வந்து அப்படியே வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. இது வந்து நம்ம கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து வதக்கிட்டோம், அதனால் நமக்கு வந்து கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தாளிப்பை எடுத்து நம்ம சட்னியோட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து சாப்பிட ஒரு அஞ்சு இட்லி பத்து தோசை நல்லா பக்குவமாக நல்லா சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் கேரட் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். பீட்ரூட் கூட பீட்ரூட்டில் கூட இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வெஜ்ஜில் வந்து நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம வந்து கடைகளில் சாப்பிட்றத விட வீட்டில் வந்து சுலபமாக நம்ம வந்து இருக்கிற பொருளை வச்சு நம்ம எந்த அளவுக்கு வந்து சட்னி வந்து நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலான்றதை நம்ம வீட்டிலே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இந்த சட்னி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து ரொம்பவே தூக்கலாக இருக்குது. அதாவது கேரட் சட்னினாலே காரம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்தோம் அப்படின்னா இந்த கேரட் சட்னி வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வருங்க. அந்தளவுக்கு காரமும் நல்லா கரெக்டாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டும் சுவையும் இருக்குங்க. புளி கொஞ்சம் மறக்காமல் கூட கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. காரம், புளி, உப்பு இதெல்லாம் இருந்தாலே இந்த கேரட் சட்னி அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த கேரட் சட்னியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரட் சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.